ஓம் சக்தி குரு வாழ்க பங்காரம்மா வாழ்க ஓம் சக்தியே பராசக்தியே ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே ஓம் சக்தியே மருவூர் அரசியே ஓம் சக்தியே ஓம் விநாயகா ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே ஓம் சக்தியே ஓம் பங்கார் காமாட்சியே ஓம் சக்தியே ஏ பங்கார் அடிகலே ஓம் ஓம் சக்தியே ஏ பங்கார் அடிகலே ஓம் ஓம் சக்தியே ஏ பங்கார் அடிகலே ஓம் ஓம் Whoa.